Mayiladuthurai மாவட்டம் திருக்கடையூர் அருகே பிள்ளை பெருமாள் நல்லூர் ஊராட்சியில் பல லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்த திமுக ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பிள்ளை பெருமாள் நல்லூர் ஊராட்சியில் பெருமளவு நிதி மோசடி நடப்பதாக தெரிவித்து அதிமுக சார்பில் இன்று திருக்கடையூர் கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிள்ளை பெருமாள் நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த தீபா முனியசாமி பதவி வகித்து வருகிறார். இந்த ஊராட்சியில் மாதந்தோறும் கிணறு தூர்வாரியது, தெருவிளக்கு சரி செய்தது என்று செய்யாத வேலைகளுக்கு ஊராட்சிக்கு சம்பந்தமில்லாத நபர்களின் பெயர்களில் பில் போடப்பட்டு பல லட்சம் ரூபாய் மோசடி நடைபெறுவதாகவும், ஆளும் கட்சியினர் என்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஊராட்சி மன்ற தலைவரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக ஒன்றிய செயலாளர் KV Janarthanan, VG Kannan, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆனந்தன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று முறைகேடுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
ஊராட்சி மன்ற தீபா கண்டித்து நடக்குது. என்ன காரணம்னா, தொடர்ந்து மக்கள் வரி பணத்தையும் மக்கள் செய்ய வேண்டிய டெத்து பணத்தையும் அவங்க திருடுறாங்க. கேட்டதுக்கு மாத்துவாங்கிறாங்க. சரியா போய் செத்த பணம் போய் சேரல. கலைஞர் வீடு 3 லட்சம் ரூபாய் சொந்தமா ஒரே ஜாதி அடிப்படையில அந்த கொடுக்குறாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை 13 கிராமம் இருக்கு, எந்த கிராமத்துக்கும் வீடு தரல. நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும். தாசில்தார் வந்தாங்க, வீடியோ வந்தாங்க, கேட்டு சமாதானம் பண்ணி இனி பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. தொடர்ந்து அந்த அம்மா எப்போதும் மாசம் 1 லட்சம் மிரட்டிட்டு இருக்காங்க. எனக்கு அதுக்கான சாட்சிகள் ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நான் நீதிமன்றம் போறதா இருக்கேன். சரியான முறையில் அவங்க எடுக்கலன்னா ஹைகோர்ட்டுக்கு கேஸ் அப்ளை பண்ணி உங்களுக்கு உள்ள தலைவராக இருக்க மாட்டான். ஆகவே இது கணத்தில் கொண்டு இது போல நடக்கிற அதிகாரிகள் துணை போவதனால லஞ்ச லாவணியம் பெருகுது, ஊழல் பெருகுது, நேர்மையா வாழ முடியல. மக்கள் வரி பணத்தை தேவை செலவு பண்றாங்க. பம்பு இருக்கு, தண்ணி வர மாட்டேங்குது, கேட்டா போட மாட்டாங்க. நான் செலவு பண்ணி ஜெயிச்சேன், நான் பணம் திருடுவேன்னு சொல்றாங்க. அதிகாரி கிட்ட சொல்றாங்க, நான் செலவு பண்ணி ஜெயிச்சேன், சொந்தக்காரன் பேர்லாம் பில்லு போடுறாங்க. அதுக்கு ஆதாரம் சிவராஜ் செல்வங்கிற பேர்ல, சிவராஜுங்கிற பேர்ல பல லட்சம் போயிருக்கு.
என்ன எந்த சொந்தக்காரங்க பேர் அதை
நீ ஆய்வு பண்ணுங்க.
அதை தெளிவா சொல்லுங்க. என்ன?
சிவராஜ் நகர் ரங்கசாமி பையன் தொர்ராஜ் சிவராஜனுங்கிற பேர்ல லட்சக்கணக்கான பில்லு போயிருக்குங்க, நீ ஆய்வு பண்ணுங்க.
அவருக்கும் பஞ்சாயத்து சம்பந்தம்.
அது சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லாத பேர்ல பணம் போகுது. கேட்டா நான் அப்பதான் பண்ணுவாங்கிறாங்க. பல முறை நான் வீடியோ பேசியிருக்கிறேன். வீடியோ எந்த ஆட்சி எடுக்க முடியல, ஆளுங்கட்சி எடுத்து பண்ண முடியலன்னு வீடியோ சொல்றாங்க. அதுக்கான சாட்சி ஆதாரம் இருக்கு. இது மேல்முறை பண்ண சரியா ஆளுக்கிறதுனா நான் நீதிமன்றம் போறதா இருக்குங்க.